Hi friends, welcome to my channel. இன்னைக்கு கார்த்திகை தீபத்தில் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மரண மாசாவே இருந்துச்சு சீன்ஸ் எல்லாம். ஃபஸ்ட்டு தீபா வந்து ரெடி ஆகிட்டு மேலேருந்து கீழே இறங்கி வராங்க. ஸ்டெப்பில் வரையில் அவன் தீபாவை அறியாமலே மோதிரம் வந்து கொஞ்சம் லூஸாக இருந்து கழண்டு விழுந்துடுது. விழுந்து அது வந்து உருண்டு போகுது, ரோட்டுக்கு போயிடுச்சு. அதை எடுக்க போன தீபா வந்து வண்டி வர்றது பார்க்காம அதை எடுக்க போகிறாங்க. அதை வந்து கார்த்திக் கவனிச்சுட்டு தீபா வந்து காப்பாற்றிடுறாங்க. வந்துட்டு திட்டுறாங்க தீபா பிடிச்சிட்டு, எதுக்காக நீ வந்து அந்த மோதிரத்துக்காக நீங்கள் எதுக்கு அவ்வளோ மெனக்கெட்டு போகிறீங்க, வண்டி வருது ஏதாவது ஆயிருந்தால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் திட்டிட்டு, அது போனால் போகுது மோதிரம் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்ட்டு வந்துடுறாங்க. இதையெல்லாம் வந்து அம்பிகா பார்த்துட்டு இந்த விரிசலுக்கு, இவங்க காதல் விரிசலுக்கு இது ஒரு நல்ல பாயிண்ட்டு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு போயிடுறாங்க. அடுத்து வந்து மீனாட்சி வந்து கார்த்திக் கிட்ட வந்து, தம்பி உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும், சொல்லுங்க அண்ணி அப்படிங்கிறாங்க. ஏன் தம்பி, தீபா வந்து உங்கள் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கான்னு உங்களுக்கு தெரியும், ஆனால் நீங்கள் வந்து எதுவுமே இது பண்ண மாட்டேங்கிறீங்க, ஏங்க உங்களுக்கு வந்து தீபா பிடிக்காதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கார்த்திக் இருந்துட்டு, அப்படியெல்லாம் இல்லைங்க அண்ணி, பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன தம்பி அவகிட்டயே சொல்லிடலாமில்ல, ரொம்ப இதாக இருக்கா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லிகிட்ருக்காங்க. அப்புறம் சரின்ட்டு, சரிங்க அண்ணி நான் வந்து சொல்லிடுறேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க. அந்த மீனாட்சியும் போயிடுறாங்க. அடுத்து வந்து பால்கனியில் வந்து கார்த்திக் நின்றுட்டுருக்காங்க. மெசேஜ் தீபா வந்து ரூமில் இருக்காங்க. இப்போ வந்து தீபாவுக்கு மெசேஜ் வருது. என்ன மெசேஜுன்னு தீபா எடுத்து பார்க்கையில கார்த்திக் தான் மெசேஜ் பண்ணியிருக்காங்க, பால்கனிக்கு வாங்கன்னு. என்னத்துக்கு எதுக்கு பால்கனிக்கு வர சொல்லியிருக்காரு, ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சரி போயே பார்க்கலான்ட்டு போகிறாங்க. அங்கே போனதும் கார்த்திக் வந்து கார்த்திக்கிட்ட என்னங்க சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கேட்குறாங்க. அது கார்த்திக் இருந்துட்டு I love you அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க மறுபடியும் தீபா. மறுபடியும் I love யூன்னு சொன்னேன் அப்படின்னு ஓடி போய் ஹக் பண்ணிக்கிறாங்க. செம்மையாக இருந்துச்சு அந்த சீனெல்லாம். அதுக்கப்புறம் வந்து அந்த சீனை கட் பண்ணி அடுத்தது வந்து ரியா வந்து ஹோம் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஒரு காவலாக ரெண்டு போலீஸும் உட்கார வச்சுருப்பாங்க. எங்களுக்கு டைம் ஆயிடுச்சுன்ட்டு டீ குடிக்க டைம்ட்டு ஒரு ஆள் வந்து டீ கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்கி கொடுத்ததும் மயக்கம் போட்டுறாங்க. அந்த இடத்துல மாசாக வந்து ரம்யா என்ட்ரி கொடுக்குறான். இது வந்து ரம்யாவோட வேலை தான். உடனே வந்து ரியாவை ரிலீஸ் பண்ணி வா போயிடலான்னு சொல்லிட்டு தப்பிச்சு போயிடுறாங்க. இதோட வந்து நேற்று ரம்யாவும் ரியாவும் தப்பிச்சிட்டாங்க போலீஸ்கிட்டேருந்து. அடுத்து இவங்க வந்து அநேகமாக கல்யாண மண்டபத்துக்கு தான் வருவாங்க. கல்யாணம் நிறுத்துறதுக்கு தான் பிளான் பண்ணுவாங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு எபிசோடில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடையும். நன்றி, வணக்கம்.